சுபி பேசாம இருடி, வாடி வெளில போலாம். சுபி அப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா, அவங்க பெரியவங்க, வா வெளியில. சோபி பாப்பா கூட்டிட்டு வெளியில போயிட்டு உட்காருங்க போங்க. சுபி அப்படியெல்லாம் பெரியவங்கள பார்த்து பேசக்கூடாதுமா, சரியா? தேவையில்லாத பேச்சு. சோபி பாப்பாவை கூட்டிட்டு நீ போ. எங்கம்மா போறது? இங்க எங்கேயுமே தெரிய மாட்டேங்குது, எங்க போறது? எங்கேயும் போக வேணாம், வெளியில போய் உட்காருங்க போங்க. வெளியில போய் உட்காரணுமா? ஆமாடி, வெளியில போய் உட்காருங்க, நான் அப்புறமா கூப்பிடுறேன். அம்மா போயிட்டு சமையல் பண்ண போறேன், சரியா? போங்க நீங்க முதல்ல. சரி மா. சோபி அக்கா ரொம்ப தான் ஓவரா பண்றாங்க. ஏன் இங்கே உட்காந்து நாங்கள் டிவி பார்க்க கூடாதா என்ன? டிவி ஆஃப் பண்ணி தானே வச்சிருக்காங்க, ஏன் நாங்கள் பார்த்தா என்ன? பார்த்தா என்ன நீ சொல்லுவ? அவங்க பார்க்க கூடாது, சோஃபால உட்காரக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, மீறி மீறி நாம உட்காரலாமா? உட்காரக்கூடாதுன்னு நம்ம போயிட்டே தான் இருக்கணும். சொல்றதை கேளு சுபி, அக்கா கூட போய் வெளியில உட்காரு. சோபி போடி, கூட்டிட்டு போ. சரி சோபிக்கா வா போங்க. ஐயோ இப்போ வந்த முத நாளே இப்படி வாயடிக்க ஆரம்பிச்சிட்டா, இன்னும் என்னென்ன பண்ண போறாளோ தெரியல. அதை நினச்சாவே பாதி உசுர் போகிற மாதிரி இருக்குது. எப்படி தான் இங்கேயும் சமாளிக்க போகிறோமோ தெரில. அங்கே நந்தினிகிட்ட சமாளித்து வர்றதுக்குள்ளே பெரும் பாடு. நந்தினியால் வீட்டை விட்டே நம்ம ஓடி வந்துட்டோம். இப்போ இங்கே அதுக்கு மேலே இருக்கும் போலயே. என்ன பண்ணுறது, ஓட்டுவோம். சுபி யாராக இருந்தாலும் பார்த்து பேசுடி. நாமளே இவங்க வீட்டுக்கு கஷ்டப்பட்டு நம்மளை சேர்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சேர்க்கவே முடியாது போ சொல்லி அவங்க வீட்டுக்கார்ட்ட அந்த ஆன்ட்டி சொல்லிட்டாங்க. அவங்களும் கெஞ்சி கிளறி நம்மளை சேர்த்துருக்காங்க. நாம் அம்மா சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள்ட்ட வாய் அடிச்சிட்டு சண்டை போட்டுட்டுலாம் இருந்தோன்னு வையி, ரொம்ப ரொம்ப தப்பு சொல்லிட்டேன். அம்மா சொல்கிறத கேட்டு அமைதியாக இருக்கிற வழியை பாரு, சரியா? என்னக்கா அது கூட சொல்லக்கூடாதா என்ன? நான் சரி நாம அந்த சோஃபால உட்காந்தாதான் என்னவா? இப்போ அப்பாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா நம்ம எப்பவும் போல நம்ம வீட்டில் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தானேக்கா இருப்போம் அங்கேயும். அது மாதிரி தானே இதுவும் அப்பாவோட ஃப்ரெண்டு வீடு தானே, அதே மாதிரி தானே நாம இருக்கோம். அப்புறம் ஏன் அந்த ஆன்ட்டி திட்டுறாங்க? ஆ சொல்லு சுபி, நீ கேட்குறதெல்லாம் ஓகே தான். ஆனால் நம்ம அப்போ இருந்த நிலமை வேற, இப்போ இருக்கிற நிலமை வேறடி. அப்போ நம்ம அப்பா இருந்தாங்க, அப்பா நமக்கு நம்ம அவ்வளோ இதாக இருந்தோம், நம்ம வீடு எல்லாமே இருந்துச்சு நம்மக்கிட்ட. இப்போ எதுவுமே நம்மக்கிட்ட இல்லைல்ல, ஒரு ஜுவல் கூட கிடையாதுல்ல. அதனால் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்காண்டி தான் சொல்கிறேன், அம்மா அப்பா அம்மா சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக இருக்கணும். இந்த அப்பா அப்படி என்னதான் பண்ணுறாரோ தெரியல. ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, வீடியோ கால் பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ண மாட்றாரு. அப்பா மட்டும் கூட இருந்தால் நம்ம இப்படிலாம் அங்கங்கே சுற்றிட்டு திரியணும்னு ஆசையா? நாமளும் பேசாமல் ஜாலியாக வீட்டில் இருந்திருப்போம்ல. ஐயோ ஐயோ, என்னதான் பண்ண போகிறோமோ தெரியல சோபி அக்கா. இங்கே பாரு, அம்மா வந்து நம்மளை கூப்பிட்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. ஓகே, இங்கே தான் உட்காந்துருக்கோம். ம் சரி.
கேக்குதா மச்சான்? ஆமாம், அவங்க எங்கள் ஆன்ட்டி வந்து ஒரு ஒயிட் கலரும் இல்லாமல் சாண்டல் கலர் இல்லாமல் ஒரு saree கட்டியிருப்பாங்கடா. அப்புறம் கையில் கட்டப்பையெல்லாம் இப்படி நிறையா வச்சுருப்பாங்கடா. அப்புறம் அத்தை பொண்ணுங்க வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு ப்ரௌன் கலர் பேண்ட்டு டிஷர்ட் போட்டிருக்கும். இன்னொரு பொண்ணு வந்து ஒரு வயலட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கும். ஆமாம், அந்த பொண்ணு குட்டை பொண்ணு, அந்த பொண்ணு வளர்த்தி பொண்ணு. ரெண்டு பொண்ணுங்க அத்தை அத்தை கூட நிற்பாங்க. சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டியாடா? இந்த மாதிரி தான் ரெண்டு பொண்ணுங்களை வச்சுட்டு இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் விட்டுறாத மச்சான், எனக்கு உடனே கால் பண்ணிடு சரியா? பாவம்டா, என்னோட அத்தை தான். அத்தைனா என்னோட தாய் மாமாவோட ஒய்ஃபுடா. ஆமாம், அவங்களே தான். அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டில் தான் மச்சான் வந்து இருந்தாங்க. சின்ன ப்ராப்ளம்ஸ், அதனால அவங்க எங்கே போனாங்கன்னு தெரிலடா. சரி ஓகே, சரி வை.
அஜய், யாருக்கிட்டயா பேசிட்டு இருக்க?
அம்மாச்சி, வேற யார்கிட்டயும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே சொல்லியிருக்கேன், இது மாதிரி என்னோட அத்தை அத்தை பொண்ணுங்க தான் அவங்க, அவங்க இந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க அப்படின்னு நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கேன் அம்மாச்சி. அவங்க பார்த்துறேன்னாங்க. பார்த்துட்டா உடனே கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க.
யாரு? எங்க? யாரை பார்த்துட்டா கால் பண்றேன் நாங்க?
அத்தைதாம்மா, ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொன்னேன். அத்தையை பார்த்துட்டா சொல்லிருங்க மச்சான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேடான்னு சொல்லியிருக்கேன்.
அஜய், உன்னோட வேலை என்ன? மார்னிங் எழுந்து காலேஜ் போறது தானே, அதை மட்டும் பாரு சரியா? அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் நீ பார்க்காத.
மா பாவம்மா, எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு ஒரு டீட்டெயில்ஸும் தெரிய மாட்டேங்குது. என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல. பாவம் இல்லை, நாம தேடாம யார் தேடுறது? போங்கம்மா நீங்க பாட்டுக்கு.
இங்க பாரு, அதுக்கெல்லாம் எங்காவது போயிருக்குங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் எங்கேயும் போய் தொலையெல்லாம் தொலையாதுங்க. நிம்மதியாக தான் எங்காவது போய் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
ஆமா ஆமா, இங்கேருந்து போயிட்டா நிம்மதி தான் அவங்களுக்கு. நிம்மதி இல்லாம தான் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதுதான் உண்மையே.
அஜய், ஓவரா பேசாத சரியா? படிக்கிற வேலையை மட்டும் பாரு. போனவங்க போனதாவே இருக்கட்டும். எங்க போனாங்க ஏன் போனாங்க நீ டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்க வேணாம்.
மா போங்கம்மா, தாத்தாவும் அம்மாச்சி படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு பாவம் நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக நான் அமைதியாலாம் இருக்க முடியாதுமா. மா, அத்தை, சோபி, சுபி மூணு பேரையும் கண்டுபிடிக்காம நான் நிற்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக அவங்க மூணு பேரையும் கண்டுபிடிச்சே தீருவேன்.
ஏண்டா நீலாம் இவ்வளோ சொல்ற திருந்தவே மாட்டியா? அவங்க எங்கேயோ போய் தொலையுதுங்கன்னே ஆளாளுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு திரியிறியே. இத்தனை நாளா அவங்கள கண்டுக்கிட்டீங்களா? இன்னைக்கு மட்டும் உங்களுக்கெல்லாம் என்ன வந்துச்சு?
போங்கம்மா, பார்க்கவே பாவமாக இருக்குது. நீங்கள் என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, திட்டினாலும் திட்டிக்கோங்க, பரவாயில்ல.
இங்க பாரு அஜய், அவங்க போனது போயாச்சு. எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு உனக்கு எதுவுமே தெரியாம நீ பாட்டுக்கு எங்க போய் தேடுவ? உன் வேலை என்னமோ அதை பாரு அஜய். அதை விட்டுட்டு சும்மா அவங்கள தேடுறேன் இவங்கள தேடுறேன்னு அலையாத, ஓகேவா?
மா, ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், எனக்கு கால் பண்ணான், வா மச்சான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் தேடலாம் அப்படின்னு. சரி நான் அவன் கூட போயிட்டு கொஞ்சம் ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் அங்கங்கே நான் பார்த்துட்டு வரேன்.
அத்தா அம்மாச்சி போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. என்ன நீ சின்ன பையன் அங்கங்க போய் அங்க தேடுறேன் இங்க தேடுறேன்ட்டு அலையிறான் போறான் வாரான். நீ பேசாம எனக்கு என்னன்னு இருந்தா என்னமா அது அர்த்தம்? போகாதடன்னு சொல்றியா கொஞ்சமாவது? அவன் எங்க போய் தேடுவான்? நீயும் பேசாம இருக்க. ஷோ ஐயோ, போனது போயாச்சு, சரி விடுப்பா, தேட வேணாம்னு சொல்றியா? அவனுக்கு இருக்கிற பாசம் கொஞ்சமாவது உனக்கு இருக்காடி. உனக்கு இருந்தா நீ ஏன் இப்படி பேச போற? உனக்கு தான் எந்த பாசமுமே கிடையாதே, அப்புறம் எப்படி நீ சொல்லுவ? ஆமா அப்படியே வச்சுக்கோ, என்ன வேணாலும் சொல்லிக்கோ, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண போறது நான் கிடையாது. கொஞ்சம் கூட போனவங்க என்னாச்சு? சரி போனது தான் போயிட்டாங்களே, பாவமே. கொஞ்சம் தேடணும் பண்ணணும், எதுவுமே இல்லை இவ, அந்த நினப்பே இல்லை இவளுக்கெல்லாம். போனா போட்டும் அப்படின்னு தான் இருப்பா போல. அந்த பையன் தேடுறவனையும் தேடாத தேடாதன்னு சொல்லி வச்சிட்டு இருக்கா. பாவம் இல்லை, பாவம்னு நினச்சா ஏன் தேடுறவனை போய் ஏன்டா தேடுறேன்னு சொல்ல போறா? இவ தான் அதை பற்றியே நினைக்கலையே. போனது போய் தொலையட்டும், நிம்மதியாக இருக்கலான்னு தானே இவ நினைக்கிறா. கொஞ்சம் கூட அவங்கள கூப்பிடணும்னு இவ என்னைக்கு நினச்சா? பாவம், எங்கே என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்குதுங்களோ ஒன்றுமே புரியல. பாவம், அவங்க அப்பா இருந்தால் கூட அந்த பிள்ளைங்களுக்கு இந்த நிலமை இருக்காது. அவங்க அப்பனும் எங்கே இருக்கான்னு தெரியல, இவங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. குழம்பு வச்சுருக்கோம், ஆனால் எப்படி இருக்கு என்னன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களோ நான் அதை நினச்சா வேற ரொம்ப பயமாக இருக்குது. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா ஓகே, நல்லா இல்லாமல் ஏதாவது அவங்களுக்கு பிடிக்காம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கே கிளம்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க அந்த அம்மா. பார்த்தாவே தெரியுது, பயமாக தான் இருக்குது. எப்படி இருக்குது என்னன்னே தெரியலையே, என்ன பண்ணுறதுனே புரியல. ஏதோ நம்ம நல்லா தான் சமைச்சிருக்கோம், நமக்கு தெரிஞ்சபடி நமக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்குது, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அவங்களுக்கு பிடிக்கணுமே, நமக்கு பிடிச்சி எதுக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தானே. Hi aunty. ஆ ஹாய்மா, யாருன்னு தெரியல. ஆண்டி நானா? அப்பா இருக்கு, எங்கள் அப்பா டேடி தெரியுமா? எங்கள் டேடியா? அவங்களுக்கு பொண்ணு தான் நான். சொன்னாங்க நீங்கள் தான் குக்குக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு. சமையல் ரெடி ஆயிட்டா? ஆ, அவங்க பொண்ணாமா நீனே? சரி சரி, உனக்கு அண்ணனா தம்பியா ரெண்டு பேர் இருப்பாங்களே, அவங்களா ஆண்டி? என்னோட அண்ணன் ஒருத்தான், தம்பி ஒருத்தான். ஆ ஆமாம்மா ஆமாம்மா, சின்ன பிள்ளையில பார்த்ததா, அதனால எனக்கு சரியா தெரியலம்மா. ஆண்டி குக் முடிஞ்சா? பசிக்குது, சாப்பிடணும். டைனிங் டேபிள் எங்கம்மா இருக்கு? அங்கே எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிடவா? சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சிடவா? ஆண்டி நான் பெட்ரூமில் வச்சு சாப்பிட்றேன், எனக்கு ஒரு பிளேட்டில் மட்டும் சாப்பாடு போட்டு கொடுத்தீங்கன்னா நான் கொண்டுட்டு போயிடுவேன். ஏம்மா பெட்ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிற? டைனிங் டேபிளில் உட்காரலாம்ல? ஓ ஆண்டி, நான் பெட்ரூமில் வச்சு சாப்பிட்டுக்கிறேன். எல்லாரும் இப்போ சாப்பிட மாட்டாங்க, லேட் ஆகும், அதனால நான் தனியாக அங்கே உள்ளே போய் சாப்பிட்டுக்கிறேன். ஆண்டி உங்கள் பொண்ணுங்கெல்லாம் எங்கே? எங்கேயா? வெளியில் உட்காந்துருக்காங்களே. அப்படியா?
ஐயோ கவனிக்கல, கவனிக்காம வந்துட்டேன் ஆண்டி. நான் அப்புறம் பார்க்குறேன். சாப்பாடு தட்டில் போட்டு கொடுக்கவாமா? ஆமாம் ஆண்டி, ஒரு பிளேட்டில் போட்டு கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போய். ஆ சரிம்மா, இந்தா போட்டு தரேன். ஆ ஓகே. ஏன் மூஞ்சி உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு? எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் இருக்கோம்ல, ஃபீல் பண்ணாதீங்க எதுக்கும். பார்த்தாவே பாவமாக இருக்கு ஆண்டி. ஆ இல்லைம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். இந்தாம்மா குழம்பு வச்சிருக்கேன். பட் உங்கள் அம்மா வைக்கிற மாதிரி இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. ம் கொடுங்க ஆண்டி. வாவ், கத்திரிக்காய் குழம்போ சூப்பர். ஆம்லெட் வேற போட்டிருக்கீங்க. ம் ம், ம். ஆண்டி வாவ், செம்ம டேஸ்டியாக இருக்கு. இதை போய் நல்லா இருக்கா என்னன்னு கேட்குறீங்க வேற. டேஸ்ட்டாக குக் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, சூப்பராக தான் சமையல் பண்ணியிருக்கீங்க ஆண்டி. ஏய் ஸ்ருதி. ஆ அம்மா, அம்மா ஆண்டி உங்களை விட செம்மையாக பண்ணியிருக்காங்க சமையல். சத்தியமாக குழம்பு செம்மையாக இருக்கு, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்வீங்க சூப்பராக இருக்குமா. ஆண்டிக்கு பயந்துட்டு நல்லா இருக்கான்னு பாருமா அப்படின்னாங்க. சூப்பராக. அப்போவே பசிக்குதுன்னு வந்த சாப்பாடை இவ்வளோ நேரம் வச்சுட்டு இங்கே நிற்கிற, அது அவங்க கிட்ட உனக்கு என்ன பேச்சு? போ உள்ள டேபிளில் உட்காந்து சாப்பிட்றியா, பெட்ரூம் போறியா? லூசாமா நீ, நான் சொல்கிறத கேட்க மாட்டியா? சாப்பாடை சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன், அதை விட்டுட்டு. மா மெயின் பாயிண்ட் என்ன தெரியுமா, உங்களை விட பக்காவாக வச்சிருக்காங்க. ஏய் போயிரு பேசாம. அது என்ன என்னை விட? அம்மா சமையல் எப்பவும் அம்மா சமையல் தான், அது கூட அதை யாரையுமே வச்சு கம்பேர் பண்ணவே கூடாது. ஓகே போ போ உள்ள போய் சாப்பிடு. போடினா இதில் என்னம்மா இருக்கு? அவங்க கேட்டாங்க நல்லா இருக்கா என்னன்னு, அதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன். உங்ககிட்ட நான் சொன்னேன் இப்படி இருக்குன்னு, இது ஒரு தப்பா என்ன? போடி, நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, அவங்க சமையல் பண்ணது நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே உங்களுக்கு கோவம் வந்துட்டா? ம் சி போமாங்கிட்ட. ஏமா அப்படி உனக்கு பொறாம? ஏன் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லக்கூடாதா என்ன? ஐயோ ஐயோ போடி, எனக்கு தெரியும்ல, என்னமோ பண்ணுங்க. என்ன சமையல்லாம் முடிஞ்சா? ஆ முடிஞ்சுக்கா. சரி சரி, இது எல்லாமே சமையல் பாத்திரம்லாம் பிளேட்டில் மாற்றிட்டு அது சமைச்சது எல்லாமே கழுவி போட்டுரு. ஆ டேபிளில் கொண்டு வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணவா? அப்புறம் சாப்பிடணும்ல, எடுத்துக்கொண்டு அங்கே எல்லாமே வை. ஆ சரிங்கக்கா, இந்த இப்போவுமே நான் எல்லாமே எடுத்து வச்சிடுறேன்.